ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குட்டி இளவரசன். இந்த புத்தகத்தை ஃப்ரெஞ்சில் எழுதினவங்க அன்ட்வான் சென்ட் எக்ஸ்பெரி. ஃப்ரெஞ்சில் வெளியான இந்த புத்தகத்தை மலையாளத்தில் மறுபடைப்பு செய்தவர் ராமகிருஷ்ணன் குமரநல்லூர். தமிழ் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் இருபது. இரவு நேரத்தில் அவன் அருகிலேயே நான் காவலிருந்தேன். அவன் சொன்னான், நீங்க வந்திருக்க கூடாது, நீங்க துயரப்பட வேண்டியிருக்கும். நான் இறந்துட்டதை போல உங்களுக்கு தோணலாம், ஆனால் உண்மை அது இல்லை. நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. பாரமுள்ள இந்த என்னோட உடலை சுமந்துட்டு என்னால் போக முடியாது, போகவே முடியாது. என்னால் பதிலேதும் சொல்ல முடியவில்லை. அவன் தொடர்ந்து சொன்னான், இந்த உடம்பு ஒரு காலி கூடு போல ஆகிவிடும். அது குறித்து வருத்தப்பட என்ன இருக்கிறது? என்னை போக அனுமதிக்க மாட்டீர்களா? அவன் என்னை விட்டு அகன்று செல்ல தொடங்கினான். திடீரென்று ஒரு மின்னல் போல அவனது கணுக்கால் அருகே அந்த பாம்பு வந்த போதும் அவன் அசைவற்று அப்படியே நின்றான். என் குட்டி இளவரசன் கத்த கூட இல்லை. ஒரு பூவிதழ் போல மிக அமைதியாக அவன் மணலில் சரிந்து விழுந்தான். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. என் குட்டி இளவரசன் தன் சின்னஞ்சிறிய கிரகத்திற்கு திரும்பி சென்று விட்டான் என்றுதான் நான் நம்புகிறேன். ஏனென்றால் பொழுது விடிந்தபோது அவனது உடலை அங்கே காணவில்லை. அவனை சந்தித்த பிறகுதான் நான் நட்சத்திரங்களை நேசிக்க கற்றுக்கொண்டேன். அந்த பளபளப்பான மணி ஓசைகளின் மொழி எனக்கு இப்போது நன்றாக புரிகிறது. எனக்கு ஒரே ஒரு கவலைதான். குட்டி இளவரசனுக்கு நான் ஆட்டிற்கான வாய் மூடி வரைந்து கொடுத்தேன் அல்லவா? அந்த மூடியை ஆட்டின் முகத்தில் மாட்டுவதற்கு ஒரு கயிறு வேண்டுமே. நான் அந்த கயிறை வரைந்து கொடுக்க மறந்துவிட்டேன். அதனால் அந்த ஆட்டுக்குட்டி இளவரசனின் பூவை தின்றுவிடுமோ? ஆனால் அப்படி நடப்பதற்கும் வாய்ப்பில்லை. அவன் அந்த செடியை கண்ணாடி மூடிக்கு உள்ளே வைப்பதற்கு மறப்பானா? மறக்கவே மாட்டான். எப்போதாவது ஏதாவது சின்ன மறதியில் அந்த பூவை கண்ணாடி மூடியால் பாதுகாக்க அவன் மறந்துவிட்டால் மறந்துவிட்டால் ஆகாயத்தில் ஒளிர்கிற மணிகளெல்லாம் கண்ணீர் முத்துக்களாகும். அப்படி நடக்கக்கூடாது, நடக்கவே கூடாது. பாருங்கள், என்னை போன்ற மற்ற எல்லாரும் அந்த குட்டி இளவரசனை நேசிக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். யாரும் பார்த்திராத ஒரு ஆடு ஒரு பூவை தின்றதா தின்னவில்லையா என்று தெரிந்து கொள்வதற்காக நாம் காத்திருக்கிறோம். ஆனால் நட்சத்திரங்கள் நிறைந்த ஆகாயத்தை பாருங்கள். பிறகு உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், அந்த ஆடு பூவை தின்றதா இல்லையா?
இந்த கேள்விக்கு கிடைக்கக்கூடிய பதில் மிக மிகவும் முக்கியமானதல்லவா? ஆனால் பெரியவர்கள் ஒருவருக்கு கூட இதன் முக்கியத்துவம் புரியாது, ஒருபோதும் புரியாது. உலகத்திலேயே மிகவும் அழகான அதே நேரம் துயரமான இயற்கை காட்சி இது. இங்குதான் நம் குட்டி இளவரசன் முதன் முதலில் தோன்றினான். பூமியிலிருந்து என்றென்றைக்குமாக மறைந்ததும் இந்த இடத்தில்தான். இந்த சித்திரத்தை நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என்றாவது ஆப்பிரிக்காவிலோ பாலைவனத்திலோ பயணம் செய்ய நேர்ந்தால், அந்த நட்சத்திரங்களுக்கு கீழே சற்று நேரம் நிற்க நேர்ந்தால், மிக அழகாக புன்னகைக்கிற தங்க நிற சுருள் முடிகள் உள்ள உங்களது கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு குழந்தை உங்கள் முன்னாலும் தோன்றலாம். அந்த குழந்தை அந்த குழந்தை அவனாக இருக்கலாம். அந்த மகிழ்ச்சியான செய்தியை கேட்பதற்கு தான் நானும் காத்திருக்கிறேன். அந்த்வான் சென்ட் எக்ஸ்பெரி எழுதின இந்த குட்டி இளவரசன் கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். திரும்பவும் இன்னொரு புத்தகத்தோட ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.